வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆதார் அட்டை அப்டேட்டுக்காக சார்ஜஸ் அப்ளிகபிள் பண்ணியிருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து அது எவ்வளோ நாளைக்கு அந்த சார்ஜஸ் அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சார்ஜஸுமே இல்லை, ஃப்ரீயாக அப்ளிகபிள் பண்ணிக்கலாம். ஏழு வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் அப்ளிகபிள் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல்ல டெமோகிராபிக் அப்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் அப்டேட் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு ரூபாயாக வந்து மாற்ற போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பயோமெட்ரிக் அப்டேட்டுக்கு வந்து இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அப்டேட் வாங்குறாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே நூற்றம்பது ரூபா வாங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் அப்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே தொண்ணூறுரூபா வாங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆதார் பிரிண்ட் அவுட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா வந்து இப்போ இனிஷியலாக ஃபே இனிஷியல் ஃபேஸில் வாங்கிட்டு இருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபருக்கு அப்புறம் ஐம்பது ரூபா வாங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹோம் என்ரோல்மெண்ட்டுக்கு வந்து எழுநூறுவா வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியோடு இருக்கும். அக்டோபர் இதுக்கு ம அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நாட் அப்ளிகபிள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக யாராவது ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா பர் பர்சனுக்கு வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.